இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
மூணாவது சாட்சி அம்மலாங்கிறவங்க கன்னியாகுமரியிலிருந்து எழுதியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் நாற்பது வருஷமாக குடித்தாரு. நான் நம்பிக்கை டிவி வார வாரம் பார்ப்பேன், எட்டேகா மணிக்கு நம்பிக்கையில் சந்தோஷமா இருங்கள். அம்மாட்ட போன் அடித்து ஊடமாட ஜோமனே அந்த ஊழியத்தை தாங்கினே கத்தர் என் வீட்டுக்காரர் நாற்பது வருஷம் குடியிருந்து விடுதலை கொடுத்தாரு. கத்தரை நாம மகிமைப்படுவார் சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை தேவ சமூகத்திலேருந்து கூறுகிறோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இதை பார்க்குற ஒருவருக்காக, கேட்குற ஒருவருக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. டிவி பங்காளர் திட்டம் என்று நாங்கள் வைத்திருக்கிறோம். அதில் நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு கர்த்தருக்கு சித்தமானால் நீங்கள் சேரும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நாங்கள் நான் எனக்கு ஆண்டவர் சொன்னது இவங்களுக்காக நீங்கள் பொறுப்பாக ஜெபம் பண்ணணும். ஏன்னா இந்த ஊழிய விசுவாசத்தில் நடக்குது, எந்த ஆதாரம் கிடையாது. நான் கவர்மெண்ட் ஷாப் கிடையாது, இல்லை ஒரு பிஸ்னஸ் மேன் கிடையாது. தாவீது சொன்ன போல் உம்மிடத்திலிருந்து வாங்கி உமக்கே கொடுக்குறோம். வர்ற காணிக்கை வச்சு இந்த டீ ஊழியம் நடக்குது. ஆண்டவருடைய கிருபையால் பதினாறாவது வருஷம் இந்த டீ ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. தேவ கிருபையால் பதினொன்னுலேயே ஆண்டவர் பேசினார். நாங்கள் அஞ்சு ஆண்டுகளாக ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம், ஒரு வாசலும் திறக்கலை. ஆனால் ஆண்டவர் முத முத அந்த டிவி ஊழியத்தை, அதாவது தமிழன் டிவியில் ஒரு கால் மணி நேரம் போடும்படி பதினாறாவது வருஷம் உதவி செஞ்சார். அடுத்து ஜாய் டிவி ஆரம்பித்த உடனே அதுலேயே ஆண்டவர் ப்ரோக்ராம் போட கத்த கிருபை தந்தார். அப்புறம் யூடியூப்பில், அப்புறம் வாக்குத்தத்த ஜெபம், இப்போ சாட் செய்தி, இப்படி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு. அதே போல் தேவனால் இளங்கோடு பத்திரிக்கை, இந்த சுவிசேஷத்தை பல விதத்தில் ஆண்டவருக்காக நாங்கள் பிரயாசப்பட்டு இரவும் பகலும் தூங்காமல் கண் விழிப்புகளில் இருந்து இந்த ஊழியத்தை செய்கிறோம். அல்லேலூயா, thank you Jesus. அது ஆண்டவருக்கு தெரியும். இப்போ அதிகாலையில் இருபத்தோரு நாள் ஜெபம் வச்சுக்கனால மூன்றைக்கே அதிகாலையில் எழும்ப வேண்டியிருக்கு. படுக்கிறது பன்னெண்டாயிருது. ஆனாலும் கண்ணில் தண்ணி தெரிச்சு தெரிச்சு நான் அந்த செய்தியை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். காரணம் என்னென்னா அவ்வளோ தூங்க கூட நேரம் இல்லை. அப்படியா சுவிசேஷத்துக்காக பிரயாசப்படுறத ஆண்டவர் பார்க்குறாரு. பிரயாசத்துக்கு பலன் உண்டு. இந்த பூமியில் உங்களுக்கு பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க வேண்டாம். ஏன்னா அங்கே புழு பூச்சி அரிச்சிரும், திருடன் கண்ணமிட்டு திருடுவான். பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறத எனக்கு ஆண்டவர் விலக்கி கொடுத்த ஒரு பாடம். அதனால் வர்றதை அப்படியே என்ன செய்வோம், சுவிசேஷ ஊழியத்துக்கு விதைச்சிருவோம். நீங்கள் உலகெங்கிலும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்கன்னு ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் சொன்னார். ஆகவே அந்த வாக்குத்தத்தத்துக்கு கீழ்ப்படிந்து இந்த ஊழியத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் ஆயிடுச்சு. பத்து வருஷமாக நடத்தின தேவன் நான் விசுவாசிக்கிறேன், அவருடைய அவருடைய வருகை வரையும் நடத்துவார். நம்பிக்கை டிவியில் இன்னொரு நாள் போடணும்னு எனக்கெல்லாம் ஆசை தான்.
நான் அவங்ககிட்டலாம் கேட்டு வச்சேன். ஆனால் வந்து அதுக்கான அமௌண்ட் இருந்தால் தான் போட முடியும். சில பேர் கேட்குறாங்க, வெள்ளிக்கிழமை மட்டும்தான் வருவீங்களாம்மா, கூட இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்கீங்க, கால் மணி நேரம் ஆக முடிச்சிடுறீங்க. அவ்வளோதான், நமக்கு நம்ம கொடுக்கப்பட்ட நேரம் அவ்வளவுதான், கர்த்தர் கொடுத்த பணம் அவ்வளவுதான். சரியா? அதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, எனக்கு வாஞ்சதா இன்னும் ஒரு நாள் போடணும் அப்படின்னு வாஞ்சதா ஆண்டவர் சித்தமானால் ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்வாரானால் நிச்சயமாக இன்னொரு புரோகிராம் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தலை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவாராக. இந்த தேவ செய்தியை கேட்கிற ஒவ்வொருவர் மேலே பரிசுத்த ஆவியானவர் அலையலையாக இறங்கி வருவாராக, பனி போல இறங்கி வருவாராக. அலையலோயா. ராகா லாவாரா சோதனை வேதனை இதெல்லாம் நீங்கி போவதாக. இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் சந்தோஷம், மகிழ்ச்சி, விசுவாசம், நம்பிக்கையும் அற்புதங்கள் அடையாளங்கள் நடப்பதாக. தேவ ஆவியார் அசைவாடுவாராக. அலையலோயா. என்ன குறை இருக்கோ அதை பார்க்குறவங்களுக்கு குறையெல்லாம் கிறிஸ்து இயேசு மகிமையில நிறைவாவதாக. என்னோடு எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. வசன பொறிக்கு பிசாச இயேசு நாமத்துல சவிச்சு பார்த்து வசனம் நூறு மடங்கு பலன் தரட்டும். இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென். இந்த நாளிலே கூட செய்தியுடைய தலைப்பு, என் காரியத்தை உம்மிடத்தில் சாட்டிவிட்டேன். எரேமியா இருபது பனிரெண்டு. இங்க நம்ம பார்க்கிறோம், எரேமியா எப்படி சொல்லுகிறார், என் காரியத்தை உம்மிடத்துல சாட்டி விட்டேன். எனக்கு தெரியாதுப்பா, உன் மேல நீதாப்பா அது பொறுப்பு. நம்ம சில காரியங்களை கொடுக்குறல்ல, பிள்ளைய பார்த்து சொல்ற, எனக்கு தெரியாது, நீதான் இதுக்கு பொறுப்பு. அதுக்கு சொல்லுங்க பெற்றோரை பார்த்து, எனக்கு தெரியாதுமா, நீங்க தாம்மா, எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதே போல நம்ம எல்லா காரியங்களையும் என்ன செய்யணும், ஆண்டவரை சாட்டி விட்டணும். அவர் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானின் கால்கள் அவர் தள்ளாட விடமாட்டார். சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு இப்படி சொல்லுது இல்லையா? அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்க கவலையெல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று மத்தேயு சுவிசேஷம் பதினொன்னு இருபத்தெட்டு சொல்லுகிறது. அவர் நம்மளை விசாரிக்கிறவர், விசாரிக்கிறவர். அதாவது வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று மத்தேயு பதினெட்டு இருபத்தி பதினொன்று இருபத்தெட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று பேதுரு அஞ்சாவது அதிகாரத்துல இப்படி எழுதப்பட்டிருக்குது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்க கவலையில அவர் மீது வைத்து விடுங்கள். கர்த்தர் மேல காரியத்தை சாட்டிடுங்க. அது நஷ்டமோ லாபமோ தீமையோ நன்மையோ ஜீவனோ மரணமோ எது நடந்தாலும் சரி, அதை கர்த்தரிடத்த ஒப்பு கொடுத்துருங்க. அவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரை காத்துக்குள்ள வல்லவரா இருக்கிறாராம். நம்ம எதை எதெல்லாம் ஒப்பு கொடுக்கணும் என்பதை குறித்து தான் எதெல்லாம் எந்தெந்த காரியத்தை அவர் மேல சாட்டி விடலாம். நம்ம எப்ப பார்த்தாலும் அநியாயமா செஞ்சுக்கிட்டு அந்த அநியாயத்தை போய் அவர் மேல சாட்டி விடக்கூடாது. அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கணும், நோய்களை சுமந்து கொண்டார். அவர் நம்முடைய பாவத்தெல்லாம் சுமந்து கொண்டார், சாபத்தெல்லாம் சுமந்து கொண்டார். கலாத்தியர் மூணு பதிமூணு இல்லையா? அவர் சரீரத்துல தம்முடைய நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி ஒன்று பேர் ரெண்டு இருபத்தி நாலுல வாசிக்கிறோம். அவருடைய தழும்புகளால சுகமானீர்கள் என்று வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரி சகோதரியை, பாவ செயல்களை உங்களால விட முடியலையா? அவர் அவர் மேல அதை சாட்டி விடுங்க. அண்டு ஒரு சகோதரி இப்படி சொன்னாரு, அம்மா நீங்க கரெக்டாக சொன்னீங்கம்மா, எனக்கு இந்த கண்ணி நிச்சயம் இருக்குமா, அதை விட முடியலம்மா. எனக்கு அழகான மனைவி பிள்ளைகளாம் இருக்காங்க, ஆனால் நான் சர்ச்சைக்கு போகிறேன், நல்லா விசுவாசிக்கிறேன், நல்லா ஊழியத்தில் இன்வால்வ் ஆகுறேன், ஆனால் அந்த கண்ணி நிச்சயம் எனக்கு போக மாட்டேங்குதுமா. நீங்கள் சொன்னீங்க கண்ணி நிச்சய ஜீவனத்தின் பெருமை உங்களுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, மாம்ச இச்சை இந்த மூணு எனக்குள்ளே இருக்குமா அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அதை கர்த்தர் மேலே சாட்டிடுங்க, நீங்கள் மனசாப்பட்டுட்டீங்களே, அப்போ ஆண்டவர் அதை என்ன செய்வார், நீக்கி போடுவார். உணர்வு வந்துருச்சுல உங்களுக்கு, இது செய்யக்கூடாதுன்னு ஒரு உணர்வு வந்துருச்சுல, எதெல்லாம் விட முடியாம இருக்கோ அதெல்லாம் கர்த்தர் மேல சாட்டி விடுங்க. மனஸ்தாப்பட்டு மனம் திரும்புங்க, கர்த்தர் மேல காரியத்தை சாட்டி விடுங்க. மாம்ச கிரியைகள் ஒன்றுக்கு உதவாது, மாம்ச கிரியைகள் அவர் மேல சாட்டி விடுங்க. அப்ப ஆவிக்குரிய கிரியைகள் அவர் தருவார் நமக்கு. ரோமர் எட்டு ஆறு சொல்லுகிறது, மாம்ச சிந்தனை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனு சமாதானமா. மாம்ச விருப்பங்கள் என்னென்னு சொல்லி அங்க கலாத்தியர் அஞ்சாவது அதிகாரத்துல பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுல வாசிக்க முடியும். ஒரு பதினேழு காரியங்கள் இருக்கு. இதெல்லாம் அவர் மேல சாட்டிடுங்க. ஆவிக்குரிய கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, இதெல்லாம் விசுவாசம், நற்குணம், இதெல்லாம் ஒன்பது காரியங்கள் ஆவிக்குரிய காரியங்களா இருக்குது. அதை ஆண்டவர் நமக்கு தருவார். அவர் மேல நம்ம மாம்ச கிரிகளை தூக்கி வைக்கும்போது ஆவிக்குரிய கிரியைகளை அவரே நமக்குள்ள இருந்து என்ன செய்வாரு, காரியங்கள் நடப்பு நடப்பிப்பார். ரோமர் அஞ்சு அஞ்சுல எழுதப்பட்டிருக்குது, பரிசுத்த ஆவியானவர் தேவ அன்பை நம்ம உள்ளங்களை என்ன செய்யறாரு, ஊற்றுகிறவரா இருக்கிறார். தேவ அன்பை நம்ம உள்ளத்துல ஊற்றப்பட்டு கொண்டே இருக்கும்போது மாம்ச கிரிகள் அப்படியே அழிஞ்சு போகும். அப்ப மாம்சத்தினால எனக்கு ரொம்ப நான் திணறடிக்கப்படுறேன், மாம்சம் எதோ நினைக்குது, சிந்தனையில ஒரே போராட்டமா இருக்கு அப்படின்னு சொல்றேன். கிறிஸ்துவின் சிந்தனையே உங்களை இருக்க கடவுது. அங்க நம்ம பார்க்கிறோம் பிலிப்பியர் ரெண்டு அஞ்சுல அதை குறித்து வாசிக்க முடியும். சாத்தான் சிந்தனை, மாம்ச சிந்தனையை கர்த்தர் நீக்கி அவருடைய சிந்தனையை அவர் தருகிறார். தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ள ஆவியோடு உண்மையுமாக தொழுது கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறோம். அதே போல எவர்கள் தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று ரோமர் எட்டு பதினாலுல வாசிக்கிறோம். அப்ப மாம்ச கிரிகள் நீங்கி நம்ம மாம்ச கிரியில் அவர் மேல சாட்டும் போது அவர் ஆவிக்குரிய வாழ்க்கையில செழிப்ப தருவார். ஏனெனில் எபேசியர் ஒண்ணு மூணு, அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறாரே. பார்த்தீங்களா, கிறிஸ்து இயேசுக்குள்ள சம்பாதித்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு தருவார். மாம்ச கிரியைகளாகிய மரண சிந்தனை காரியங்களை அழித்து ஆவிக்குரிய காரியங்களாக ஜீவனும் சமாதானமான காரியங்களால் நம்மளை நிரப்புவார். அடுத்தபடியா நம்ம மாம் முதல்ல மாம்ச காரியத்தை சாட்டி விட வேண்டும். ரெண்டாவதாக தனிப்பட்ட காரியங்களை நம்ம என்ன செய்யணும், அவர் மேல சாட்டிடணும். நீதிமொழிகள் மூணு அஞ்சு ஆறு எழுதப்பட்டிருக்கிறது, உன் சுயபுத்தி மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். சுயபுத்தி மேல சாயாதீங்க. ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன், பவுலை போல கேளுங்க. சுய சித்தம் செய்யக்கூடாது. சுய விருப்பம் நிறைய பேருக்குள்ள இருக்காது. மனசுல நினைச்சதெல்லாம் ஆண்டவர் சொன்னார்னு சொல்லிடுவாங்க. இல்ல, மனுஷனுக்கு செம்மையா தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவு மரணம்.
மரணம். ஆகவே ஆவியானவர் சொல்வதை சபை காதுள்ளவர்கள் கேட்க கடவுள்னு பார்க்கிறோம். அப்ப ஆவியானவர்கிட்ட கேளுங்க தனிப்பட்ட காரியங்கள். ஆண்டவரே இந்த ஊழியத்தை செய்யவா வேண்டாமா, எனக்குன்னு என்ன ஊழியத்தை வச்சிருக்க ஒரு சௌகரியம், எனக்கு தெரிஞ்ச சௌகரியம், அது பாட்டுக்கு ஊழியம் செய்யறேன்னு போயிருது, யாருக்குமே அடங்காது. அப்படி இல்லை, ஆண்டவர் அதுக்கு உன்னை அழைச்சாரு இல்லை, ஏதாவது ஒரு சபைக்கு கீழே அடங்கி என்ன செய்யணும், அவங்களுக்கு கீழே அடங்கி என்ன செய்யணும், ஊழியம் செய்யணும், ஊழியம் செய்யணும். அதான் நல்லது. இஷ்டத்துக்கு தெரியக்கூடாது. நான் சுவிசேஷம் ஊழியம் செய்கிறேன், சபைக்கெல்லாம் போக மாட்டேன், அதெல்லாம் அவர் மேலே சாட்டி விடுங்க. ஒரு சுவிசேஷகர் சபைக்குள்ளதான் இருக்கணும், இஷ்டத்துக்கு போகிறதுக்கு விடக்கூடாது. இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளை தன் தாய்க்கு அவமானத்தை உண்டாக்கிறோம். சுய காரியங்களை விட்டு விடுவோம். சுய காரியத்தை எனக்கு சுய ரொம்ப கிரி செய்த ஆண்டவரே, நான் சுய புத்தி மேல சாயிர ஆண்டவரே, அதை உம்மிடத்துல நான் சாட்டி விடுகிறேன். எனக்கு உங்க ஆலோசனை தாங்க, உங்க ஞானத்தை தாங்க, உங்க வெளிப்பாடை தாங்க, உங்க வழியில நான் எனக்கு தெளிவா பேசி செவையான வழியில நடத்துங்கன்னு நீங்க ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் சுயத்திலிருந்து விடுதலை கொடுத்து அவருடைய நித்திய வழியில நடத்துவார். மூணாவதாக அவிசுவாசம், முறுமுறுப்பு, சந்தேகம், கண்டு விசுவாசிப்பது, இதெல்லாம் அவர் மேல சாட்டி விடுங்க. அங்க மார்க்கெழுதின சுவிசேஷம் ஒன்பது இருபத்தி நாலு, உடனே பிள்ளையின் தகப்பன் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும். அவிசுவாசிக்கிறேன், அவிசுவாசமா இருக்கிற ஆண்டவரே, நான் எதாவது முறுமுறுக்கிறேன், கண்டு விசுவாசிக்கிறவளா இருக்கிறேன், இதை இதை உண்மையில நான் சாட்டி விடுகிற ஆண்டவரே, எனக்கு விசுவாசம், நம்பிக்கை, அன்பு எனக்கு பெருக பண்ணுங்க. கண்டு விசுவாசிப்பதை பாக்கியில் காணாமல் விசுவாசிப்பதே பாக்கியம்னு பார்க்கிறோம். ஆண்டவரே பாராட்டுறாரு, கண்டு விசுவாசிக்கிற தோமா, நீ கண்டு விசுவாசிக்கிறத, காணாமல் விசுவாசிக்கிறது பாக்கியவான்கள். அப்ப காணாமல் விசுவாசிக்கக்கூடிய, நம்பக்கூடிய, சந்தோஷமா ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோடு காத்திருக்கக்கூடிய ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு தரும்படியாக நீங்க விண்ணப்பம் பண்ணுங்க. அவிசுவாசத்தை சாட்டி விடுங்க, பலவீன விசுவாச பலவீனத்தை முறுமுறுப்பு அவர் மேல சாட்டிடுங்க. அப்புறம் நம்பிக்கை, விசுவாசம், அன்பினால் என்ன செய்வார் ஆண்டவர் நிரப்பி வழி நடத்துவார். நாலாவதாக எதை சாட்டி விட வேண்டும்? அப்போ இருபது இருபத்தி மூணுல கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைக்க வைக்கப்பட்டது என்று பரிசுத்த ஆவியான பட்டணங்களோடும் பட்டணங்கள் தோறும் எனக்கு தெரிவிக்கிறார். ஆகிலும் நான் ஒன்றை குறித்து கவலைப்படேன். என் ஓட்டத்தை நான் என்ன செய்ய போறேன், சந்தோஷம் ஓடி ஓடி முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராய் இயேசுவிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவே விரும்புகிறேன். அந்த விருப்பம் எல்லாருக்கும் இருக்கணும். சுயமா போகக்கூடாது. ஆண்டவர் செய்யக்கூடாதுன்னு சொன்ன ஊழியத்தை செய்யாதீங்க. அவங்க செய்யறாங்க, இவங்க செய்யறாங்க, அவங்க சர்ச்சு கட்டிடுறாங்க, அதனால நான் கலெக்ட் கனெக்ஷன் பண்ணி கலெக்ட் பண்ணி என்ன செய்வேன், சர்ச்சு கட்டுவே வேண்டாம். கர்த்தர் நம்மளை ஒரு வாடகை இடத்துல வச்சிருக்காரு, அதுக்காக திருப்தியா இருங்க. சும்மா அங்கிட்டு வாங்கி இங்கிட்டு வாங்கி, நான் நிறைய கேள்விப்படுறேன், அங்கிட்டு கடனை வாங்கி இங்கிட்டு கடனை வாங்கி லோனை போட்டு கடைசியில் கட்ட முடியாமல் அந்த இடத்தை வித்துட்டு போகிற மாதிரி சூழ்நிலை வருது. அப்படி சுயத்தில் நீங்கள் செயல்படாதீங்க. தயவு செஞ்சு கர்த்தர்கிட்ட பெற்ற ஊழியத்தை என்ன செய்யணும், நிறைவேற்றி முடிக்கணும். கட்டுகள், உபத்திரம் போகிற இடங்களா பிரச்சனை வரும், அங்கதான் இயேசுவே இருப்பார். பிரச்சனை இருக்கிற இடத்துல தேவ பிரச்சனை இருக்கும், அதை பார்த்துட்டு ஓடிடாதீங்க. கர்த்தர் என்ன செய்வாரு, அந்த ஊழியம் செய்வதற்கான அவர்கிட்ட பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு அந்த காரியத்தை அவர் மேலே சாட்டிடுங்க. ஆண்டவரே என்னால் முடியல, ஆண்டவரே எல்லா பக்கமும் நெருக்கப்படுறேன், அந்த நெருக்கத்தை சாட்டி விடுங்க. ஊழியத்தில் கர்த்தர் என்ன செய்வார்? விசாலத்தை கண்டிப்பாக நிச்சயமாக தருவார். அதே போல பிள்ளைய காரியத்தை என்ன செய்யுங்க, அவர் மேலே சாட்டி விடுங்க. படிப்பு காரியங்கள், வேலை காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் மேலே சாட்டிடுங்க. என்ன பிள்ளைகளுக்கு விசுவாச நம்பிக்கை அன்பு வளரும்படி, உங்கள் பிள்ளையை கீழ்ப்படியிலையா, கீழ்ப்படியாத பிள்ளைகளை ஆண்டவர்கிட்ட சா சொல்லிடுங்க. ஆண்டவர் என்ன செய்வார்? கர்த்தர் வசனத்து கீழ்ப்படுகிற, உங்களுக்கு கீழ்ப்படுகிற, பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற இருதயத்தை பிள்ளைகளுக்கு நிச்சயம் என்ன செய்வார்? தருவார். இந்த இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களை மென்மேல ஆசீர்வதிக்க போறாரு. எல்லா காரியத்தை அவர் மேலே வைத்துடுங்க. அவர் நேர்த்தியா சமாதானமா சந்தோஷமா எல்லாம் நமக்கு அனுபவிக்கிறது கொடுத்து ஊழித்து எல்லை விரிவாக்கி உங்க குடும்பத்தையெல்லாம் சந்தித்து நிச்சயமான செய்வார், ஆசீர்வதிப்பார். தலை தலை ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியான இறங்குவீராக. அல்லேலூயா. உம்மீது காரியத்தை நாங்கள் சாட்டி விடுகிறோம். என்ன ரொம்ப நாளாக பலவீனப்பட்டு ஒரு சகோதரி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வியாதியோடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அல்லேலூயா. கர்த்தர் மேலே காரியத்தை நீங்கள் சாட்டி விட்டீங்க. கர்த்தர் இப்போதே தெய்வீ சுகத்தை தருகிறார். இதை பார்க்குறவங்களுக்கு யார் யார் வியாதி இருக்கோ, பலவீனம் இருக்கோ, இயேசு கிறிஸ்து நாமத்தில் நீங்கி போவதாக. யார் யார் கடன் இருக்கோ நீங்கி போவதாக. சாபம் இருக்குன்னு நினைக்கிறாங்களோ, செய்வன இருக்குன்னு யார் யார் நினைக்கிறாங்களோ, அந்த கட்டுகள் இப்போது தெரிப்புண்டு போவதாக இயேசு நாமத்தினால். அந்த இதை இந்த காரியத்தை நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், அதை கர்த்தரை விட பண்ணணும்னு நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க. ஆண்டவரே எனக்கு விட உதவி செய்யணும். கர்த்தர் இன்றைக்கே ஹெல்ப் பண்ணுகிறார், ஹெல்ப் பண்ணுகிறார். உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் கர்த்தராக இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் காணப்படும் என்று சொல்வதற்காக நன்றி. இயேசு நாமத்தை பிதாவே.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.